ஹாய் அழகீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊரில் லைட்டாக மழை பெஞ்சாவே நான் சூடாக ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன் அழகீஸ். இந்த அபிஷேகம் வந்து பார்த்திங்கன்னா, நான் பழனி பஞ்சாமிர்தத்துலேருந்து தயாரிக்கவங்களே வந்து எங்கள் ஊர் நோம்பியில் வந்து பண்ணியிருக்காங்க. இது அம்மா ஊர் பொள்ளாச்சியில் பண்ணின அபிஷேகம். ஸோ அம்மா வந்து மொய் கொடுக்குறாங்க அப்படின்னா, மொய்க்கு வந்து இப்போ ஒரு 500 ரூவா கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு பாட்டில் தருவாங்க. ஸோ 500 ரூவாய்க்கு ஒரு பாட்டில், 1000 ரூபாய்க்குனா 2 பாட்டில் அப்படிங்கிற மாதிரி மஞ்சள் நீர்லாம் விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் தருவாங்க. ஸோ நான் சின்ன வயசுலலாம் நான் என்ன பண்ணுவேன்னா, அபிஷேகம் வந்து கலக்கி முடித்து பாட்டிலெலாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு குண்டா எடுத்துகிட்டு போய் நின்னோம்னா பூசேரி அண்ணாவோ இல்லை ஊர் கவுண்டரோ யாராச்சும் வந்து கையில் தருவாங்க. நான் வந்து பாட்டில்லாம் வாங்கிக்குவேன். அப்புறம் அபிஷேகம் சூப்பராக இருக்கும். ஏன்னா பழனி அபிஷேகம் விட எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அங்கேருந்து தான் தயாரிக்கிறாங்க. பட் அதோட டேஸ்ட்டு விட இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால அப்படி இருக்கா என்னன்னு தெரில. ஸோ அது வந்து வேஸ்ட்டாக ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து அதிரசம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து கோதுமை மாவில் தான் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் மட்டும் சர்க்கரை போட்டுக்கோங்க, பெருசாலாம் போட வேண்டியதில்லை. அப்போ வந்து நம்ம போய் லைனில் நின்று வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் அம்மா இனிப்பு போண்டா, அதிரசம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கேயாச்சும் இப்போ நடந்து போகிறோமா, கடைக்கு போகிறோமா, ஸ்பூனில் எடுத்து கையில் வச்சுட்டு அப்படியே நக்கிட்டு சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு கல்யாணம் ஆகி 8 இயர்ஸ் ஆச்சு. நான் 8 இயர்ஸாக வந்து அந்த ஃபெஸ்டிவல்குள்ளே நான் கலந்துக்கிறதே இல்லை. எனக்கு வந்து அது என்னென்னா, அந்த டைமில் தான் எனக்கு ஏதோ ஒன்று வந்துடும், இல்லைனா அந்த டைமில் போக முடியாத மாதிரி ஆயிரும். ஸோ இதுக்கு முன்னாடி 4 வருஷம் வந்து நாங்கள் நார்த்து சைடு இருந்ததுனால போக முடியல. இந்த வருஷம் போகலான்னு எங்கள் அம்மா கால் பண்ணாங்க. ஏ வாடி, அக்கா வரமாட்டேங்கிறா, நீயும் வரமாட்டேங்கிற, திருக்கல்யாணத்துக்காச்சும் வாடி அப்படின்னாங்க. பட் என்னால் வர முடியலம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி அவங்க மாரியம்மனை தான் பார்க்க முடியல, அம்மாவோட அபிஷேகமாச்சு சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நான் அதில் வந்து இது செஞ்சு சாப்பிட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அழகீஸ். இந்த மாதிரி கண்டிப்பாக மலையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எம்மியாக இருக்கும். இது வந்து என்னோடய செல்ல குட்டீஸ். அதில் வந்து ஒருத்தி மிஸ் ஆகிட்டா, எங்கே போனானே தெரில, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேலே எங்கிட்ட சாப்பிட்டுட்டு இருக்கால, ஸோ அவளை காணோம் அழகீஸ், யாரோ பிடிச்சிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால தான் ரொம்ப கவலையாக இருக்குது.